நிறைய பேர் வந்து தியானம் பண்ணுறாங்க, ரொம்ப நேரம் கண்ணை மூடிட்டு ஒரே இடத்துல உட்காந்துருக்காங்க. ஆனால் நான் தியானம் பண்ண ஆரம்பித்தேன்னா ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே என்னால் கண்ணை மூடி உட்கார முடியல. அது எதனால்?
இப்போது குழந்தைங்களுக்கெல்லாம் பாடம் எடுப்பாங்க இல்லையா? ஒன்றாம் கிளாஸு, ரெண்டாம் கிளாஸு, மூணாம் கிளாஸு, நாலாம் கிளாஸுன்னு எடுக்கிறாங்க. இந்த ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டு பசங்களை எடுத்துகிட்டு போயிட்டு பிள்ளைகளை கூட்டின்னு போய் தேர்ட் ஸ்டாண்டர்டில் வச்சு பாடம் சொல்லி கொடுத்தா அந்த குழந்தைங்களுக்கு எவ்வளோ நேரம் உட்கார முடியும்?
கொஞ்ச நேரம் தான் உட்காருவாங்க, அதுக்கப்புறம் ஒன்றும் புரியாது, ஏஞ்சி போயிடுவாங்க.
அதுக்கப்புறம் அவ்வளோதான். நம்மளுடைய வாழ்க்கையில் ஆன்மீகம்னு ஒன்று இருக்குது. அந்த ஆன்மீகத்துக்கு நாலு நிலைகள் இருக்குது. அந்த நிலைகளுக்கு பேர் சரியை, கிரியை, யோகம், ஞானம்னு நாலு படியாக இருக்கிறது. அந்த நிலைகளுக்கு நாலு படி உண்டு. சரியை, கிரியை, யோகம், ஞானம்னு. இந்த சரியை கிரியை சேர்த்தா அது ஒரு மார்க்கம், அது பேர் பக்தி மார்க்கம்னு பேர். அதுக்கப்புறம் ரெண்டாவது மார்க்கத்துக்கு பேர் ஞான மார்க்கம்னு பேர். இது ரெண்டாவது மார்க்கம் யோக மார்க்கம். மூணாவது மார்க்கத்துக்கு பேர் ஞான மார்க்கம்னு பேர். பகவத்கீதையில் சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்து பக்தி மார்க்கம், யோக மார்க்கம், ஞான மார்க்கம்னு மூணு மார்க்கம் இருக்கிறத பகவத்கீதையில் சொல்லியிருக்கார். இந்த மார்க்கம் மூணு நிலைகள் நாளாக இருக்குது. சரியை, கிரியை, யோகம். இந்த சரியை, கிரியை, யோகம், ஞானம் அப்படின்னா என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக சொல்கிறோம், புரிகிற மாதிரி. பகவத்கீதையில் சொல்கிற மாதிரி பெருசாக இல்லாமல் ரொம்ப சரியாக சொல்கிறேன், சின்ன சுருக்கமாக. சரியங்கிறது நாம் போய் இறைவனை தேடி வணங்கிட்டு வருவது. எங்கெல்லாம் பூஜை நடக்கிறதோ அங்கெல்லாம் சென்று வணங்கிட்டு வருவது சரி. கோயிலுக்கு போய் வணங்குறது, ஒரு இடத்துல பூஜை பண்ணுறாங்கன்னா அங்கே போய் வணங்கிட்டு வர்றது, இது பேர் சரியங்க. கிரியைங்கிறதுனா நாமளே நம்ம கையால் செய்கிறது பேர் கிரியை. அடுத்த நிலை செகண்ட் ஸ்டாண்டர்டு. அடுத்தது யோகம்ங்கிறது என்னென்னா தியானம், ஜபம், தபம், இதெல்லாம் யோகம்னு அர்த்தம். யோகம்ங்கிறது மனசார்ந்தது, மனதை ஒருமுகப்படுத்தி செய்யக்கூடிய யோக நிலையாகும். அதுக்கு அடிப்படையில் சில வகுப்புகள்லாம் இருக்குது. யோகாசனம் செய்கிறது கூட இதோட முதல் பகுதி. முதல்ல உட்காரணும், நிற்கணும், அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் அதெல்லாம் செகண்ட்ஸ் கணக்கில் தான் பண்ண சொல்லுவாங்க, மணி கணக்காக பண்ண சொல்ல மாட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் டெவலப் பண்ணணும். ஒரு பத்மாசனம் போட்டு உட்காருங்கன்னாக்கா அது எவ்வளோ நேரம் உட்கார முடியும்? அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நேரமாக இருக்கிறதுக்கு தான். அதிலெல்லாம் பயிற்சி பெற்றணும். மூச்சு பயிற்சி, பிராயணம், பிராணாமயம்னு சொல்லக்கூடியது. இந்த மாதிரி இது மூணாவது நிலை, மூணாவது படி, மூணாம் வகுப்புன்னு அர்த்தம். நான்காம் வகுப்பு அப்படிங்கிறது என்னென்னா ஞான நிலை. ஞானம் அப்படின்றது மார்க்கமாகவும் இருக்குது, நிலையில் நாலாகவும் இருக்குது. அது என்னன்னா இறைவனை பற்றிய புரிதல், தெளிவுன்னு பேர். தெளிவுன்னு பேர். திருமூலர் சொல்லக்கூடிய தெளிவு ஞானம்னு பேர். இந்த நாலு மார்க்கத்துக்கு வந்து நமக்கு நாலு படியாக வச்சுருக்கணும்னு வச்சுக்கோங்க. இந்த படி ஒரு ஒரு ஜென்மத்துலேயுமே ஒரே ஜென்மத்தில் நாளையுமே அடைய முடியாது. ஒன் பை ஒன்னாக நாளையுமே அடைய முடியாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா பல ஜென்மங்கள் சரியில் இருந்துட்டு வருவோம். கிரியை வரும்போது அடுத்த ஜென்மங்கள் அப்படின்னு, அதாவது ஜென்மம்னா என்னென்னா அந்த உடம்புக்கு தான் ஜென்மம்னு பேர், ஆத்மாவுக்கு கிடையாது. ஆத்மாவுக்கு ஆயில் கிடையாது, உடம்புக்கு தான் ஆயில். ஆக நாம் வந்து ஒரு பொருளை வச்சு நம்ம பத்திரப்படுத்துகிறோம். ஒரு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய வச்சுக்கிறோம், புக்ஸ் எல்லாம் நிறைய வச்சுக்கிறோம்னு வச்சுங்களேன். இப்போ பள்ளிக்கூடத்துக்கு நீங்கள் குழந்தைங்கள்லாம் அனுப்புகிறீங்க, புக்ஸ் எல்லாம் நிறைய கொடுத்து அனுப்புகிறீங்க. ஆனால் ரெண்டு மூணு மாதத்தில் அந்த பு புத்தகம் கிழிஞ்சு போயிடுச்சுன்னா, அந்த பேகு கிழிஞ்சு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? புதுசாக ஒரு பேக் வாங்கி அதே புத்தகங்களை அதுக்குள்ளே போட்டு அடுத்து அனுப்புவீங்க. அதுக்கப்புறமா அதுவும் கிழிஞ்சு போயிடுச்சுன்னா, அந்த பையன் கிழிஞ்சு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
வேறு பேக்
வேறு பேக் வாங்கி அதில் போட்டு அனுப்புகிறோம். ஆக உள்ளே வச்சு வைக்கிற புத்தகங்கள் ஒன்று தான், பேக் மட்டும் ஆயில் முடிஞ்சு போனோடனே, சிதஞ்சு போனோடனே நம்ம பேக்கை மட்டும் மாற்றிக்கிட்டே இருக்கிறோம். அதுபோல் இந்த ஆத்மா ஒன்று தான். அந்த ஆத்மா மட்டும் அது அந்த ஆத்மா இயங்கிறதுக்காக செய்யப்படுகிற அல்லது இயங்கிறதுக்காக தேவைப்படுகிற உடம்பு தான் மாறிக்கிட்டே இருக்குது. ஸோ உடம்புக்கு தான் ஆயில் இருக்குதே ஒழிய ஆத்மாவுக்கு ஆயில் கிடையாது. அந்த ஆத்மா எல்லா ஸ்டோரேஜில் பதிய வச்சுக்கிட்டே வருது. ஒரு ஜென்மத்தில் சரியேன்னு சொல்லக்கூடிய இறைவனை வணங்குற தன்மையை கற்றுக்கும். கற்றுக்கின ஒரு ஜென்மத்தில் இல்லை, சில பல ஜென்மங்களில் கூட கற்றுக்கலாம். கற்று முடிச்சதுக்கப்புறமா அடுத்த ஒரு உடம்பை எடுத்து வேறு ஜென்மம் எடுக்கும் பொழுது கிரியைன்னு சொல்லக்கூடிய அடுத்த நிலையை கற்றுக்குங்க. அது நேரடியாக ரெண்டாவது கிரியை வருமானா இல்லை, ரீகேப் பண்ணுவாங்க. அதாவது பழைய காட்சிகளை கொஞ்சம் போட்டு காட்டுவாங்களே சீரியலெல்லாம், நேற்று என்ன முடிஞ்சதோ அதோட ஷார்ட்லாம் போட்டு தருவாங்களே, அந்த மாதிரி ஃபஸ்ட்டு பார்ட்டில் இருக்க செகண்ட் பார்ட்டில் டக்குன்னு போட்டால் புதுசாக புரியாது பாருங்கள்.
ம்
அதனால் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் போடுற மாதிரி இந்த ஜென்மத்தில் அவங்களுக்கு முதல் ஜென்மத்தோடைய அந்த சரியையான இறைவனை வணங்கக்கூடியதை அப்படியே திருப்பி போய் சில கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் பண்ணுவாங்க, வணங்குவாங்க. வணங்கினோடனே அவங்க வந்து அதில் வந்து தேர்ச்சி பெற்றுருவாங்க. தேர்ச்சி பெற்று என்ன பண்ணுவாங்க, அவங்களே பூஜை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
அவங்களே வணங்க பண்ண
சில பேருக்கு பூஜை பண்ண தெரியாது, பார்த்துருப்பீங்க நீங்கள். எவ்வளோ பக்தி இருக்கும், ஆனால் அவங்க பூஜை பண்ண மாட்டாங்க. போய் போய் எங்கே வேணாலும் காசிக்கு வரையா வரேன், வைஷ்ணவி டெம்பிளுக்கு வரையா வரேன், கேதார்நாத் வரையா வரேன், அங்கே வரேன் இங்கே வரேன்னு எல்லா கோயிலும் சுற்றுவாங்க. ஆனால் உட்காந்து அவங்களால வீட்டில் பூஜை பண்ண முடியாது, பண்ண மாட்டாங்க. ரெண்டாவது நிலைக்கு வரமாட்டாங்க. போய் போய் வணங்க தான் விரும்புவாங்க. பக்தி இருக்கிறது, அவர்கள் வந்து வணங்க தெரியும், ஆனால் பூஜிக்க தெரியாது. ஸோ வணங்குதலுங்கிறது சரியை, பூஜித்தல் என்பது கிரியை. ரெண்டாவது நல்லா ஆயிடுச்சு. அடுத்து இந்த ஜென்மம் மறைஞ்சு போய் அடுத்து புதுசாக திருப்பி வேறு ஒரு அனுபவத்து புது ஜென்மம் எடுத்து வரும்போது என்ன ஆகுதுன்னா தியான நிலைக்கு வருவாங்க. டெம்பரரியாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் அந்த சாமியை கும்பிடுவாது, இந்த சாமியை கும்பிட்றது, அப்புறம் அதை பூஜிக்கிறது இதை பூஜிக்கிறதுலாம் பண்ணிவிட்டு தியான நிலைக்கு வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா தபம் பண்ணுறதுக்கு இல்லை, ஆனால் தியானம் பண்ணுவாங்க, ஜபம் பண்ணுவாங்க. ஜபம், தியானம் இந்த மாதிரியான விஷயங்களில் இறங்கும் பண்ணுவாங்க அவங்க. அவங்க தான் இந்த இந்த நிலையில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்கா ஆசிரமங்களில் போய் சேருவாங்க. மூணாவது நிலையில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, போயிட்டு ஏதாவது மடத்தில் ஆசிரமத்தில் போய் சேர்ந்துருவாங்க. ஒரு குருக்கிட்ட போய் உக்காந்துட்டு அந்த யோகா இந்த யோகா வாசி யோகா கிரியா யோகா அது இதுன்னு சொல்லிட்டு கற்றுப்பாங்க. தியானத்தில் உட்கார்றதுக்கான பொறுமை கிடைக்கும் அவங்களுக்கு. உட்கார்றதுக்கே பொறுமை கிடைக்கலன்னா அப்புறம் அவங்கள இல்லை இல்லை சில பேர் சொல்லுவாங்க, நான் உட்காரலாம் முடியும், ஆனால் மனசு வந்து சுற்றிக்கிட்டே இருக்குதுனாக்கா அது ஒன்றும் பிரச்சனை. அது நம்ம கர்மா, அது வந்து ஒருமுகப்படுத்த விடாது, ஒருங்க ஒருமுகப்படுத்துறதுக்கு விடாது, அவ்வளோதான வழியை. ஆனால் உங்களால் சில நேரம் உட்கார முடியுதுல்ல. நீங்கள் சில குழந்தைங்களை பாருங்கள், துரு துருன்னு இருக்குதான்னு நினைப்போம், அது உட்காரவே உட்காராது. தியான நிலையில் அது உட்காரவே உட்காராது. யார் ஒருவர் பள்ளிக்கூடத்துலேயும் சரி வேறு எங்கேயுமே சரி சினிமா தேட்டரில் உட்கார சொல்லுங்களேன், ரெண்டரை மணி நேரம் படம் பார்க்குறதுக்கு ஒன்றே கால் மணி நேரம் பொறுத்து ஒரு வாட்டி பிரேக் கொடுக்க போகிறான். அப்போ ஒன்றே கால் மணி நேரம் தானே சேரில் உட்காரணும். சில பேர் சினிமாவுக்கு வரமாட்டாங்க, ஒரு ஒன்றே கால் மணி நேரம் உட்காரணுமா, உட்கார முடியாதுன்னுவாங்க. ஆரோக்கியமாக தானே இருக்கிறாங்க, அவங்க உட்காரலாம்னா ஒன்றே கால் மணி நேரம் அந்த மனசை வந்து ஒருமுகப்படுத்த அவங்களால முடியாதுங்க. சினிமா தேட்டரில் கவனம் செலுத்த அவங்களால முடியாது. உள்ளே உட்காந்துன்னு ஃபோன் எடுப்பாங்கங்க. சினிமா தேட்டரில் உட்காந்து ஃபோன் எடுத்து பார்ப்பாங்க. ஒரு இசை கச்சேரிக்கு போகிறாங்க, பார்க்க மா இருக்க மாட்டாங்க, ஒரு இடத்துல உட்கார முடியாது அவங்களால. ஆக அமர முடியாமல், ஒரே இடத்துல தங்க முடியாமல், ஒரே செய்கையில் இருக்க முடியாமல். நீங்கள் பாருங்கள், ஹோட்டலில் போய் உட்காந்து சாப்பிட்றாங்கன்னு வச்சுங்களேன், ஒரே ஒரு ஆள் தனியாக ஆள் போய் ஹோட்டலில் சாப்பிட்றாரு. வீட்டில் சாப்பிடும்போது என்ன ஆகும், பல பேர் டிவி போட்டு வச்சுன்னு பார்ப்பாங்க, சாப்பிடுவாங்க. சில பேர் ஃபோனை நோண்டிக்கிட்டே பார்ப்பாங்க, பேசிக்கிட்டே சாப்பிடுவாங்க. பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து இந்த மூன்றாவது நிலையில் இன்னும் அவங்க வரலைன்னு அர்த்தம். அவங்க சரிய கிரியில் தான் இருப்பாங்க, மூணாவது நிலைக்கு வரலை. அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு கூட மனதை ஒருமுகப்படுத்த முடியவில்லை. அஞ்சு நிமிஷம் சாப்பிட போகிறாங்களா, பத்து நிமிஷம் சாப்பிட போகிறாங்களா? அந்த அஞ்சு பத்து நிமிஷம் சாப்பிட்ற அந்த கொஞ்ச நேரம் கூட அஞ்சு பத்து நிமிஷம் கூட சாப்பிட்ற கொஞ்ச நேரம் கூட அவங்களால வந்து மனதை ஒருமுகப்படுத்த முடியாமல் மல்டி டாஸ்கிங் பண்ணுற மாதிரி ரெண்டு மூணு வேலையை ஒன்றா செய்கிறாங்க. மல்டி டாஸ்கிங்கிறது வந்து ஒரு திறமை. ஆனால் ஒரு வேலையை ஒன்றா கவனித்து மனதை ஒருமுகப்படுத்தி செய்ய முடியல. இந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு பாடம் படிக்கிறாங்க அப்படின்னாக்கா, அவங்க பள்ளிக்கூடத்தில் பாடம் எடுக்கிறாங்கன்னா போய் உக்காந்து அந்த குழந்தைங்களால உட்கார முடியாது, கவனிக்க முடியாது. யாரெல்லாம் உட்கார்ந்து மனசு ஒருமுகப்படுத்தி அவங்க சொல்கிறத கேட்குற அளவுக்கு அவங்களுக்கு பொறுமை இருக்குதோ அவங்களாம் நல்லா மார்க் வாங்குவாங்க. வீட்டில் போய் அதிகம் படிக்காமலே அவங்கெல்லாம் நல்லா மார்க் வாங்குவாங்க, நல்லா தேர்ச்சி பெறுவார்கள், உள்வாங்குதல் நல்லா இருக்கும். அலைப்பாயிர குழந்தைங்கள்லாம் எப்போவுமே வீக்காக இருக்கும். கம்ப்ளைண்ட் வரும் நிறைய குழந்தைகள் மேலே. ஸ்கூல்லெல்லாம் போனீங்கன்னா இந்த குழந்தை உட்கார மாட்டேன், எப்போ பார்த்தாலும் சுற்றிக்கிட்டே தெரியுதுன்னாக்கா அது வந்து ஸ்பெஷல் சைல்டு மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. ஆக்டிவாக இருக்குது, ஓவர் ஆக்டிவாக இருக்குது, ஹைப்பரு அப்படி இப்படின்னு சொல்லிடுவாங்க. புரியுதுங்களா? மனசை ஒருமுகப்படுத்தணும், அதை அமரணும், உட்காரணும். தியான பயிற்சி ரொம்ப அவசியம். இதுதான் காரணம். இந்த மூணாவது நிலைன்னு சொல்லக்கூடியது இதுதான். உங்களால் உட்கார முடியல அப்படின்னாக்கா, மற்றவங்களாம் உட்காராங்க, என்னால் மட்டும் உட்கார முடியலனாக்கா நீங்கள் வந்து மூணாவது நிலையில் இந்த ஜென்மத்துக்கு வரல, நீங்கள் சரியகிரியில் இருக்கிறவங்களாக இருப்பீங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டால் ஒரு வேளை இந்த ஜென்மத்திலே வந்து உங்களுக்கு அந்த மூணாவது நிலை வரக்கூடிய அமைப்பு உண்டாயிடும். நாலாவது நிலை அப்படிங்கிறது இதெல்லாம் பண்ணி முடிச்சிடுவாங்க. போன ஜென்மங்களே பூஜை பண்ணிடுவாங்க. பூஜை அவங்க சாமியெல்லாம் போய் போய் பல கோயில் குளங்கள்லாம் ஏறி இறங்கி சாமி கும்பிட்டுருப்பாங்க. பூஜையை பண்ணி முடிச்சிருப்பாங்க. அவங்க கையால் பூஜையெல்லாம் பண்ணியிருப்பாங்க. தியானம் தாவெல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஜபெல்லாம் பண்ணியிருப்பாங்க. பல விரதங்களெல்லாம் மேற்கொண்டு முடிச்சிருப்பாங்க. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா இப்போ அந்த இந்த ஜென்மத்தில் அவங்க வந்து ஞானம் தெளிவு பெறுறதுன்னு சொல்லக்கூடியது ஞானம் பெற்றுவாங்க. கடவுள்லாம் என்ன, அவர் அவர் கடவுள் அந்த ஞானங்கிறது என்ன தெரியுமா? ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு ஒரு நிமிஷத்தில் ஒரு ஞானத்தை கொடுக்குறேன். அவனின்று ஓரணுவும் அசையாது அப்படின்னு சொல்லுவாங்க, தெரியும் இல்லையா? இதுதான் ஞானம். இப்போ நம்ம வந்து உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஆன்சரை சொல்லிட்டேன். ஒரு பேப்பரை நம்ம இப்போ காட்டுறோம்னு வச்சுங்களேன், அசையுது அப்படின்னா இது ஏன் அசையுது அப்படின்னாக்கா அவங்க வந்து காற்றுனால் அசையுது அப்படின்னு சொல்கிறவங்க ச சராசரிகள். காற்றுனால் அசையுது அப்படின்னாங்க. முடி ஏன் அசையுது? காற்றுனால் அசையுது. இலை ஏன் அசையுது? காற்றுனால் அசையுதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஞானம் என்னன்னா அவனின்று ஓரணுவும் அசையாதுங்கிறது தான் ஞானம். இந்த உலகத்தில் நடக்கிற எல்லா சம்பவங்களுக்கும் மூல முதல் காரணம் யார் அப்படின்னாக்கா கடவுள் தான் உணர்றது தான் ஞானம்னு பேர். ஆக அந்த ஞான நிலையில் இருக்கிறது நாலாவது நிலையாகும். அது அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்க வந்து யாரையுமே ப்ளேம் பண்ண மாட்டாங்க. தீது நன்று பிறர் தர வாரான்னு அவங்களுக்கு உணர்ந்திருப்பாங்க. தனக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அவனால் வந்தது, உன்னால் தான் வந்தது அப்படின்லாம் அவங்க ப்ளேம் பண்ண மாட்டாங்க. என்னோட கர்மா என்னை வந்து வாட்டுது, ஊழ்வினை வந்து உறுத்துதுன்னு புரிஞ்சுப்பாங்க. இதுதான் ஞானம்னு பேர்.
இதுக்கப்புறம் நிலை இருக்குன்னா இருக்குது, அது வந்து சித்த நிலைன்னு பேர். சித்தனுக்கு என்ன நிலை, என்ன பாதை இருக்குது சி அப்படின்னா சிவம் போக்கு சித்தன் போக்கு, சித்தன் போக்கு சிவன் போக்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து அவனுக்குன்னு ஒரு பாதையும் கிடையாது, அது அவன் இஷ்டம்தான். அந்த நிலைக்கு போனவங்களுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ ஞானத்துக்கு ஒன்று ஒன்று சொல்லணும்னா அப்படின்னாக்கா, இந்த சாமியெல்லாம் வந்து கும்பிடும்போது பார்த்திங்கன்னா, பூஜையெல்லாம் பண்ணும்போது அல்லது கோயிலெல்லாம் அர்ச்சனை பண்ணும்போது, அது அபிஷேகம் பண்ணும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா, வஸ்திரங்கள் கலைந்து சாமிக்கு போட்டிருக்கிற து துணியெல்லாம் ஆடைகளெல்லாம் ஆக்கிட்டு ஸ்க்ரீன்லாம் போட்டு அபிஷேகம் பண்ணுறவங்களாம் இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும். நம்ம வஸ்திரங்களெல்லாம் கட்டி விட்றோம் சாமிக்கு. ஏன் வஸ்திரம் கட்டுறோம்? அந்த சிலையில் செதுக்கி இருக்கிறாங்க, வஸ்திரங்களை செதுக்கி இருக்கிறாங்க, பூணூலில் செதுக்கி இருப்பாங்க, ஆபரணங்களை செதுக்கியிருப்பாங்க, உத்ராட்சம் போன்ற மணிகளை செதுக்கி இருப்பாங்க. எல்லாமே அதில் போட்டு தான் சிலையை செஞ்சுருக்கிறாங்க. செஞ்சதுக்கப்புறம் இன்னொரு முறை எதுக்கு வந்து வஸ்திரம் கட்டுறோம் நாம?
அவருக்கு அலங்காரம் பண்ணுறோம் நம்ம. துணி இன்னொரு புது துணி போட்டு அலங்காரம் பண்ணுறோம்.
மனிதன் தன்னுடைய இயல்புக்கு ஏற்ற, தன்னுடைய ரசனைக்கு ஏற்ற மாதிரி அவன் அவன் செஞ்சுக்கிறது அப்படின்னு சரீகிரியமாக இருக்கணும். இந்த சாமிக்கு இதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறது ஞானமாகும். அவர் ஏற்கனவே போட்டிருக்காரு அப்படின்னும் போது என்ன ஆகுனா, இல்லை இப்போ சாப்பாடு வச்சு நைவேத்தியம் பண்ணுறோம், சாமி சாப்பிடுதா?
ம்
சாப்பிட்டா திருப்பி வைப்போமா?
வைக்க மாட்டாங்க.
அவ்வளோதான். சாமி சாப்பிட்றதா சில பேர் நம்புகிறாங்க. தண்ணி வைப்பாங்க, ஒரு நாள் மறுநாள் பார்த்தீங்கன்னா அதில் தண்ணியில் முக்கால்வாசி தான் இருக்கும், கால்வாசி காணாமல் போயிருக்கும். என்ன அது எப்படி சாமி குடிச்சிடுச்சுன்னு வருவாங்க. அது எப்படி குடிக்கும் சாமி?
வைக்கலைனாலவே சொல்லுவாங்க, நைட்டு வந்து சாமி குடிக்க தண்ணி வையின்னு சொல்லுவாங்க.
அது ஒரு வெப்பத்தினால மட்டும்தான் தண்ணி எவாப்ரேட் ஆகும், ஆவியாக போகிறது. சாமி குடி குடிக்க போகிறது கிடையாது. சாமிங்கிறது ஸ்தூலமாக சூட்சுமமா அப்படின்னா சூட்சுமம், அது ஸ்தூலம் கிடையாது. ஸ்தூலமான ஒன்று, நான் ஸ்தூலமாக இருக்கிறேன், ஜடப்பொருளாக இருக்கிறேன். நான் இந்த இந்த உடம்போடு இருக்கிற ஸ்தூலமாக இருக்கிறேன், எனக்கு சாப்பாடு வைங்க, நான் எடுத்து சாப்பிட்றேன், அப்போ இங்கே குறையும். நான் எடுத்து சாப்பிட்டா அது குறையும், இல்லைன்னா அது குறையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. சரியா? இப்போ சாமி இருக்கார், அந்த சாமி வந்து சாப்பிட்றாரா அப்படின்னாக்கா அவர் சூட்சுமமாக தான் சாப்பிடுவார். ஏன்னா சாமி சூட்சுமமாக இருக்கார், மறைபொருளாக இருக்கிறார். மறைபொருளாக இருப்பவர் சாப்பிட்டாலும் மறைவாக தான் சாப்பிடுவார் ஒழிய அதுலேருந்து எந்த பொருளும் கா இருக்காது, எடுக்க மாட்டாங்க. எசன்ஸ் எல்லாம் குறைய போகிறதில்ல. அதுலேருந்து ஏதோ அது எந்த பொருளும் திடப்பொருளாக குறையாது, அது எசன்ஸ் மட்டும் தான் எடுத்துக்க போகிறாரு. இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன்.
இந்த பாருங்க, இங்கே வந்து என்ன எழுதியிருக்கு?
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தி சாய நமகன்னு எழுதியிருக்கு. படிச்சிட்டிங்களா?
ம்.
இப்போ மூடிடுவோம். இப்போ என்ன சொல்லுங்கன்னா எழுதியிருந்தது?
ஓம் அகத்தீசாய நமக.
இப்போ இங்கே இருக்கிற மந்திரம் உங்களுக்குள்ளே வந்துருச்சு.
ம்.
உங்களுக்குள்ளே வந்ததுனால இங்கே மந்திரம் இருக்குதா இல்லையா?
இருக்கு.
இங்கேயே இருக்குது, உங்களுக்குள்ளேயும் வந்திருக்குது.
ம்.
கரெக்டாக? இப்போ இதோடைய சாராம்சத்தை மட்டும் தான் நீங்கள் எடுத்துருக்கிறீங்களா ஒழிய அந்த எழுத்துக்களே எடுத்துக்கிட்டிங்கன்னா எடுக்கலை.
ஆமாம்.
அதுபோல் எப்படி ஒன்றை படிக்கிறோம், ஒரு மந்திரத்தை நம்ம ஏற்றுக்கிறோம், ஒரு டைலாக் நம்ம படிக்கிறோம், எல்லாம் நம்ம மனசுக்குள்ளே வந்து சேருதோ, அந்த பிரிண்ட்டில் இருக்கிறது காணாமல் போகாதோ, அந்த மாதிரி நம்ம வைக்கிற சாப்பாடுகளெல்லாம் வந்து கடவுள் எடுத்துப்பார். ஆனால் இங்கே வந்து குறையாது. நீங்கள் தண்ணி வச்சாலும் அப்படி தான், சாப்பாடு வச்சாலும் அப்படி தான். சாமி சாப்பிட்டுடுச்சு அப்படின்னா குறைஞ்சாதான் சாப்பிட்டுடுச்சுன்னு நினைக்கிறதுல வந்து ஞானம் இல்லை. அவர் ஸ்தூலமாக இல்லை, சூட்சுமமாக இருக்கார் அப்படின்னாக்கா இந்த சூட்சுமமாக தான் இதை எடுத்து சாப்பிடுவார். எப்படி இப்போ நம்ம மந்திரத்தை சொன்னோன்னா அந்த மாதிரி தான். இதெல்லாம் புரிஞ்சுக்கிறது பேர் தான் ஞான நிலைன்னு பேர். புரியுதுங்களா? ஆக சரிய கிரிய யோகம் ஞா ஞானம்னு நாலு நிலை இருக்கிறது. ஒரு நிலையில் இருந்து இன்னொரு நிலைக்கு ஜென்ம ஜென்மமாக கடந்து போக போக நம்ம ஒரு ஒரு நிலையை ஒசந்து போவோம். கடைசியாக முக்தி மோட்சம்ங்கிறத அடைய போகிறோம். கடைசியாக தான் அடையணும்னு இல்லை, பக்தி மார்க்கத்துலேருந்தே முக்தி போனவங்களாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி போனவங்க தான் அறுபத்தி மூணு நாயன்மார்கள், பன்னிரெண்டு ஆழ்வார்கள், இப்படி பல பேர் வந்து மொ முதல் நிலை ரெண்டாம் நிலையில இறைவன் அடைஞ்சிருவாங்க. அப்படியும் உண்டு. அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆக விதிவிலக்காக அந்த மாதிரி போகிறதுனால தான் அவங்கெல்லாம் நம்ம ச கடவுளாகவே நம்ம அவங்களையும் வந்து கோயிலில் வச்செல்லாம் வணங்குறதுக்கு காரணம் இதுதான். சராசரிகள் படிப்படியாக ஒ ஒன்றாம் படி, ரெண்டாம் படி, மூன்றாம் படி, நான்காம் படின்னு இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறது தான் நம்மளுடைய வா வாழ்க்கை முறை நம்பிக்கைகள்னு சொல்கிறது. ஆக ஒரு நிலையிலேருந்து இன்னொரு நிலைக்கு ஜம்ப் பண்ணும்போது அந்த பாடம் நமக்கு புரிய மாட்டேங்குது. அதனால் உட்கார முடியல. உங்களால் தியானம் பண்ணிட்டுக்கு உட்கார முடியாததுக்கு காரணம் நீங்கள் இரண்டாம் நிலையில் இருக்கிறீங்க, மூன்றாம் வகுப்பு பாடம் உங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு அர்த்தம். அவ்வளோதான் விஷயம். அதனால் என்ன பண்ணணும்? பயிற்சி பண்ணணும். ஒன்று ரெண்டெல்லாம் கம்ப்ளீட் பண்ணணும். அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பா தேர்ச்சி பெற்றுட்டு அடுத்த நிலைக்கு போனால் தான். ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர்லாம் நீங்கள் அரியர்ஸ் வச்சுட்டு தேர்ட் இயர் போய் உக்காந்து பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக அது கூட வந்து அரியர்ஸ் தான் விழும்.
இதெல்லாம் ஜாதகத்தில் தெரியுமா? முதல் நிலையில் இருக்காங்க, ரெண்டாம் நிலையில் இருக்காங்கன்றது.
கண்டிப்பாக இதில் எல்லா விஷயங்களும் ஜாதகத்தில் இல்லாததே கிடையாது. எனக்கு பார்க்க தெரியாமல் போகலாம், மற்றவங்களுக்கு பார்க்க தெரியாமல் போகலாம் ஒழிய எல்லாமே ஜாதகத்தில் இருக்குது. நான்காம் நிலைன்னு சொல்லக்கூடிய ஞான நிலையை பற்றி ஜாதகத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லலாம்.
ம்.
ஆன்மீக ஸ்தானங்கிறது ஒன்பதாம் இடம். ஆன்மீக ஸ்தானம் ஒன்பதாம் இடம். ஒன்று அஞ்சு ஒம்பது பன்னெண்டு நாலு நிலை வச்சுக்கோங்க. சரியே கிரியை யோகம் ஞானம் சொல்கிறேன்ல, அந்த மாதிரி ஒன்று அஞ்சு ஒம்பது பன்னெண்டு நாலு நிலைக்கு.
ம்.
பன்னெண்டாம் நிலையில் உள்ளவர்கள், நான் பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான் இருந்தால் அவங்களுக்கு இதான் கடைசி ஜென்மன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
அது அது ஒன்று மட்டும் பத்தாது. முன்னாடி ஒன்று அஞ்சு ஒம்போதெல்லாம் கூட பவித்திரமாக இருக்கணும். அதாவது ஆத்மாகாரகன் சூரியன், ஞானக்காரகன் கேது, ஆன்மீகக்காரகன் குரு. இந்த மூன்று கிரகமும் இணைந்தோ தனித்தனியாகவோ ஒன்று அஞ்சு ஒம்பது பன்னெண்டில் இருக்குமேயானால் அவர்களுக்கு முக்தி மோட்சம் உண்டு. ஒன்று அஞ்சு ஒம்பது பன்னெண்டு இந்த மூன்று கிரகமும் அப்படி இருக்கணும். ஒன்று ரெண்டு குறையும் போது ஒன்றாம் இடத்துக்கு இந்த ஆன்மீக கிரகங்கள் இருக்குது அப்படின்னா அவங்க முதல் படியில் இருக்காங்க. ஐந்தாம் இடத்துல இருந்தால் அவங்க ரெண்டாவது படியில் இருக்காங்கன்னு அர்த்தம். ஒன்பதாம் இடத்துல இருந்தால் மூன்றாம் படியில் இருக்காங்கன்னு அர்த்தம். பன்னெண்டாம் இடத்துல இருந்தாங்கன்னா அவங்க ஞானம் பெற்றுட்டாங்கன்னு அர்த்தம். இந்த ஜென்மத்தோட ஞானம் பெற்றுவாங்கன்னு அர்த்தம். இவ்வளோதான். எல்லாமே ஜோசியத்தில் இருக்குது. உங்களுக்கு தியானம் வரலைன்னு வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முயற்சி பண்ணுங்க. தொடர்ந்து முறையாக தீட்சை வாங்கி தியானத்தில் உட்காருங்க, எல்லாம் கிடைக்கும்.